இது வந்து ஒரு சுடிதாரோட பேட்ச் ஒர்க். இது வந்து உங்களுக்கு ரெண்டு பேட்ச் ஒர்க் வர மாதிரி இருக்குது. இது எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். யூஸ்வலாக எப்பவும் போல் பேட்ச் ஒர்க் வைக்கிறதுக்கு விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு நெக்கு வந்து எவ்வளோ அகலம் வேணுமோ அந்த அகலம் வச்சுக்கோங்க. உடம்புக்கு தகுந்த மாதிரி தான். முப்பத்தி நாலு இன்ச் வருது அப்படின்னா ஒரு ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கோங்க. முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழெல்லாம் வருது அப்படின்னா மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. அதுக்கான இறக்கம், அதாவது ஆறு இன்ச்சா ஆறரை இன்ச்சா எந்த அளவு உங்களுக்கு நெக்கோடைய டெப்த்து வருதோ அந்த அளவை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன் இன்ச் ஒரு மார்க்கிங், அதுக்கப்புறம் ஒரு ஒன் இன்ச் மார்க்கிங், மொத்தம் வந்து உங்களுக்கு த்ரீ லைன்ஸ் வந்து அதில் வர்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே வர்றது வேற ஒரு போர்ஷன். உங்களுக்கு வேற என்ன பேட்ச் ஒர்க் அந்த இடத்துல ரவுண்ட் ஷேப் இல்லாமல் வேற என்ன ஸ்கொயராக வேணுமா இல்லை வேற ஏதாவது டைமண்ட் ஷேப் வேணுமா என்ன வேணுமோ வந்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி என்ன வேணுமோ கீழே வரைஞ்சிக்கலாம். இப்போ நான் இங்கே வரைகிறது வந்து உங்களுக்கு ஒரு ரவுண்ட் ஷேப்பே தான். இதில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வர இது வந்து நெக்குக்கு வந்து கொஞ்சம் மேல் பக்கமாக வரும். கீழே வர கேப்பு தான் உங்களுக்கு வந்து நெக்கோட உயரம். ஏன்னா அந்த இடத்துல ஸ்கின் தெரியும். அதனால் உங்களுக்கு அந்த லென்த்து வந்து கொஞ்சம் பர்டிகுலராக எவ்வளோ வேணுமோ அந்த அளவு கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் மூணு லைன் போட்டிருக்கேன். இந்த மூணு லைனும் ஒன்று மேலே வர லைன், ரெண்டாவது வந்து அந்த கேப் ஸ்டார்ட் பண்ணுறது, மூணாவது வந்து அந்த கேப்போட எண்டு. அதுக்கப்புறம் கீழே வர்ற பேட்ச் ஒர்க் வந்து எந்த அளவு வேணுமோ உங்களுக்கு உங்ககிட்ட பேண்ட் கிளாத் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி, இல்லை வேற ஒரு கிளாத் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு பேட்ச் ஒர்க் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ரவுண்டே அழகாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையே இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் போடுற லைன் வந்து மேலே இருக்க ஒரு ரவுண்டு, அதுக்கப்புறம் போடுறது அந்த மேலே இருக்க நெக்கோட ஃபினிஷிங், அப்புறமா நமக்கு கீழே வர்றது இது வந்து இந்த ரவுண்டு இந்த அவுட்லைன் வந்து நீங்கள் எப்படி ஒரு பேட்ச் ஒர்க்குக்கு போடுறீங்களோ, அதாவது ஒன் சிங்கிள் பேட்ச் ஒர்க்குக்கு எப்படி போடுறீங்களோ அதே தான். ஆனால் இந்த ஷோல்டர் வந்து உங்களுக்கு ஒன் இன்ச்சு தள்ளி நீங்கள் மார்க் பண்ணணும். அப்போதான் வந்து அந்த ஒன் இன்ச் கேப்பில் உங்களுக்கு வேற ஒரு கிளாத்தை வந்து நீங்கள் அட்டாச் பண்ண முடியும். அதனால் ஃபஸ்ட்டு போடுறது வந்து நெக்கோட அளவு, ரெண்டாவது போடுற அந்த ஒரு இன்ச்சு வந்து நம்ம கேன்வாஸுக்காக விடுற அளவு. ஏன்னா அந்த இடத்துல உங்களுக்கு பாட்டம் கிளாத் வரும். அதனால அந்த இடத்த வந்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் மூணு லைன் போட்டிருக்கேன். அந்த நெக்கு முடியிற இடத்துல மூணு லைன் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நீங்கள் அந்த அவுட்லைனை மட்டும் ரவுண்ட் ஷேப்பை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். அது லீஃப் வே மாதிரி வேணும்னாலும் வெட்டிக்கலாம். அந்த இடத்துல ஸ்கொயர் வேணும்னா எப்படி உங்களுக்கு டிசைன் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை கட் பண்ணிக்கோங்க.
இப்போ அந்த நெக்கோட அளவு மூணு இன்ச்சுக்கு கட் பண்றது தான் நமக்கு நெக்கோட அளவு. அதுக்கப்புறம் தள்ளி இருக்கிறது நம்ம பேட்ச் ஒர்க் பண்ற அளவு. இப்போ நான் வெட்டுறது வந்து பேட்ச் ஒர்க்குக்கு நம்ம லைனிங்ல என்ன வச்சு அயன் பண்ண போறோமோ அந்த கேன்வாஸ் தான் நான் இப்போ வெட்டுறேன். அதனால அவுட்லைன்ல இருக்க அந்த ரவுண்டை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை பார்க்கும்போது உங்களுக்கு நீங்க மூணு இன்ச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒன் இன்ச்சு தள்ளி நாலு இன்ச்சா வரும் ஷோல்டரோட அளவு. அந்த நாலு இன்ச்சு வைக்கும்போது நம்ம உள்ள வர அந்த ஒரு இன்ச்சுக்கு வந்து வேற ஒரு பேட்ச் ஒர்க் தான் நம்ம உள்ள பண்ண போறோம். இப்போ இது வந்து நம்ம லைனிங்ல அயன் பண்ணிக்கிறதுக்கு அது தனியாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கீழே வர ஒரு பேட்ச் ஒர்க்கும் மேலே வர்றது ஒரு பேட்ச் ஒர்க்கும் எந்தெந்த போர்ஷன் நமக்கு வேணுமோ அதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா கொஞ்சம், அதாவது புரியாதவங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும், தெரிஞ்சவங்க பார்த்தோன்னே டக்குன்னு புரிஞ்சுக்கலாம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் ரிப்பீட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தான் அது எந்தெந்த போர்ஷன் நம்ம கட் பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா நெக்கோட அகலத்துக்கு நம்ம கட் பண்ணுறது செப்பரேட், அதாவது தனியாக ஒரு கேன்வாஸ் தான். நெக்கோட அகலத்தை விட ஒரு இன்ச்சு அதிகமாக வச்சு வெட்டுறது வந்து நம்ம லைனிங்கில் வச்சு அயன் பண்ணி நெக்கு அடித்து திருப்புற கேன்வாஸ். அதனால அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் நார்மலாக ஒரு ஒயிட் ஷீட்டில் கட் பண்ணி பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கூட நீங்கள் கேன்வாஸில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். எப்பவுமே ஏ ஃபோர் ஷீட் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா அதில் வந்து நிறைய நெக் லைன்ஸ் வந்து நீங்கள் கட் பண்ணி பார்த்துக்கலாம். பேட்ச் ஒர்க்கு, காலரு எல்லாம் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் அந்த மாதிரி ஏ ஃபோர் ஷீட்டு அல்லது பேட்டர்ன் ஷீட்டு அதில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ கீழே நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ண அந்த பீஸ் இதை வந்து நீங்கள் இதனுடைய அவுட்லைன் கட் பண்ணி ஒன் இன்ச்சு எக்ஸஸாக வச்சாலும் ஓகே, இல்லை நீங்கள் ஏற்கனவே கட் பண்ணி வச்சிருக்க அதே அவுட்லைனுக்கு நீங்கள் மேட்ச் பண்ணி கட் பண்ணாலும் ஓகே. ஏன்னா உங்களுக்கு அது வைக்கிறதுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் நீங்கள் உள்ள பேட்ச் ஒர்க் பண்ணும்போது கன்ஃபியூஸ் ஆகாமல் அந்த அளவு உங்களுக்கு கரெக்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் எப்படி ப்ராப்பராக அந்த மெத்தட் யூஸ் பண்ணுறீங்களோ அதே மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஒன் இன்ச்சு மட்டும் எக்ஸஸாக விட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது எப்படி கட் பண்ணாலும் உள்ளே வர ஷேப்பு அளவு எல்லாமே நம்ம எப்படி மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். மேலே அந்த ஷேப் மட்டும் உங்களுக்கு கரெக்டாக அந்த ரவுண்ட் அந்த லைட்டாக ஒரு பாட் ஷேப் மாதிரி வரும். அந்த ஷேப்பு மட்டும் நீங்கள் அதை கரெக்டாக வெட்டிக்கோங்க. அப்போதான் வந்து உங்களுக்கு அந் அதுக்கு அந்த கேப்புக்கும் இந்த கேப்புக்கும் ஒரு மாதிரி ஈவனாக ஒரு லைன் வந்து நமக்கு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இன்ச் மட்டும் எக்ஸஸாக நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் மேலே கட் பண்ணி எடுத்த பீஸு இது இதுக்கும் அப்படிதான் நம்ம அந்த சென்டர் வர்ற கேப்பில் மட்டும் ஃபினிஷ் பண்ணணும். அந்த இடம் மட்டும் கேன்வாஸ் வந்து நம்ம அளவாக கரெக்டாக வெட்டணும். அவுட்டரில் எல்லாமே வந்து ஒரு ஒன் இன்ச்சு அல்லது ஹாஃப் இன்ச்சு நம்ம எக்ஸஸாக விட்டு வெட்டணும். ஏன்னா அது வந்து ஓவர்லேப் ஆகும். அதனால உள்ள கிளாத் கேன்வாஸ் தேவைப்படும். கீழே வந்து கேப் வரும். அதனால அந்த இடத்துல உங்களுக்கு கேன்வாஸ் தேவையில்லை. அதனால அந்த ஒன் இன்ச் திக்னஸை நீங்கள் அப்படியே கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டு நான் அப்படியே வரைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கட் பண்ணி எடுக்கும்போது அந்த கே அந்த எட்ஜ் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது எந்த எது வரைக்கும் அந்த கார்னரில் போய் சீட்டிங் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். கரெக்டாக அந்த அளவோட நீங்கள் அதை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்கு வந்து உள்பக்கமாக வெட்டுறது வந்து சேம் அதே அளவில் அதே ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். அவுட்டரில் வெட்டுறது மட்டும் எப்பவும் போல் நம்ம எக்ஸஸாக கிளாத் விட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த இது வந்து உங்களுக்கு கேன்வாஸ் அயன் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த கேன்வாஸ் வந்து நம்ம ரிமூவ் பண்ணாதான் அந்த இடத்துல திருப்ப முடியும். நீங்கள் அயன் பண்ணிட்டு ரிமூவ் பண்ணாலும் ஓகே தான். இல்லாட்டினா அப்படியே வச்சு ஒரு லாங் ஸ்டிச் ஒன்று போட்டுக்கிற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கிட்டு அந்த தையலை பிரிச்சுட்டு கேன்வாஸ் ரிமூவ் பண்ணிக்கலாம். எப்படி உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப் வச்சு நான் பின் பண்ணியிருக்கேன். எக்ஸஸாக கிளாத் விட்டுருக்கேன். அந்த சென்டரில் வர இதை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். மேலே வர ரவுண்ட் ஷேப் உங்களுக்கு அதே நெக்கோட ரவுண்ட் ஷேப் தான். இப்போ இது எக்ஸஸாக இருக்க ஃபஸ்ட்டு நம்ம வெட்டி வச்சிருக்க அந்த இதை வச்சு நீங்கள் ஒரு தடவை மறுபடியும் ஒரு தடவை கரெக்டாக அதை மார்க் பண்ணிவிட்டு அது எது வரைக்கும் அந்த எட்ஜு முடியுதோ அந்த இடத்த மார்க் பண்ணி நீங்கள் அந்த இடத்த மட்டும் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே நீங்கள் ஏற்கனவே ஒரு ரவுண்ட் போட்டிருக்கீங்க. அதுக்கு கீழே இருக்க எக்ஸஸாக இருக்க கிளாத்தை நம்ம கட் பண்ணி அந்த சின்னதாக இருக்க அந்த போர்ஷனை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கலாம். அந்த ரவுண்ட் ஷேப்பை அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த இடம் வந்து நமக்கு ஓப்பனாக இருக்குது. அதனால் அந்த இடத்துல நமக்கு கேன்வாஸ் அதிகம் தேவையே இல்லை. ஏன்னா அதோட நம்ம கவர் பண்ணிக்கிறோம். இந்த சைடு இருக்கிறது வந்து ஓவர்லேப், அதாவது நம்ம பிளாக் கலர் மெட்டீரியல் வந்து அது மேலே வச்சு தைக்கும் போது உங்களுக்கு கீழே வந்து அந்த கேப் வந்து எப்படி தெரியும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து ஒரு பேட்ச் ஒர்க் நம்ம பண்ணுறோம்.
இதுக்கு எவ்வளோ மெட்டீரியல் வேணுமோ, அதாவது நம்ம பாட்டம் தைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு மீதி ஆகிற கிளாத்தை ஜாயின் போட்டு கூட நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் வந்து லைனிங் கிளாத்தில் இந்த பிளாக் வந்து நான் அயன் பண்ணியிருக்கேன். இது வந்து எப்பவும் போல் நெக்கு நம்ம நெக்கோ அகலம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம நாலு இன்ச்சு வரும், அதனால் எட்டு இன்ச்சு டோட்டலாக உங்களுக்கு நெக்கோட அகலம் வரும். இது எப்பவும் போல் கீழே நீங்கள் சைடு மடித்து அடிச்சுக்கோங்க. மடித்து அடித்ததுக்கப்புறம் டாப்போடைய ஃப்ரண்ட் போர்ஷனில் வச்சு மேல் பக்கம் வச்சு உள்பக்கமாக திருப்பி விட்டுக்கோங்க. சென்டர் மட்டும் உங்களுக்கு மாறக்கூடாது. ஏன்னா சென்டர் மாறும்போது உங்களுக்கு ஷோல்டருடைய அகலம் ஒன் சைடு ஒரு மாதிரியும் இன்னொரு சைடு ஒரு மாதிரியும் டிஃப்ரெண்ட் ஆயிரும். அதனால கரெக்டாக சென்டர் நாச் போட்டு சென்டர் போர்ஷனை கரெக்ட் பண்ணி ஷோல்டருக்கு, அதாவது டாப்ல இருக்க கிளாத்துக்கும் சரி நெக்கில் இருக்க கிளாத்துக்கும் சரி கரெக்டாக நீங்கள் அதை மடித்து அதுக்கப்புறம் அந்த நாச்சு போட்டு அதில் வச்சு நீங்கள் அட்டாச் பண்ணுங்க. அதே மாதிரி கீழே லென்த் இருக்கிறனால சென்டரும் வந்து உங்களுக்கு கரெக்டாக நேராக வருதா, அப்படி இல்லைன்னா வேர் பண்ணும்போது பேட்ச் ஒர்க் கோணையாக போயிடும். அதனால ரெண்டு பக்கமும் ஈவனாக அந்த சென்டர் லைன் வருதான்னு பார்த்து அதில் பின் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. கரெக்டாக சென்டர் ரெண்டோட சென்டரும் ஒரே மாதிரி ஒரே லைனில் வர்ற மாதிரி நீங்கள் அதில் வந்து பேட்ச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் தையல் போட்டு அதை அடித்து திருப்பிக்கலாம். நான் மேலே வந்து ஒரு அரை இன்ச்சு கேப் விடுறது வந்து ஷோல்டர் வந்து ரொம்ப கேன்வாஸ் திக்னஸ் தெரியக்கூடாது அப்படிங்கறக்காக கிளாத்தில் வந்து அந்த ஹாஃப் இன்ச்சு ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு விட்டுருக்கேன். அதனால் நீங்கள் எப்படி உங்களுக்கு ஷோ அதை கட் பண்ணுறது கன்ஃபியூஸாக இருந்ததுன்னா நீங்கள் நார்மலாக கேன்வாஸையே ஹாஃப் இன்ச்சு சேர்த்து கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்களும் அந்த ஹாஃப் இன்ச்சை குறைச்சி கிளாத்தில் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த கார்னர்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் ஷார்ப்பாக வேணும். அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸஸாக இருக்க கிளாத் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு சிசர் கட் போட்டுக்கோங்க. எங்கெங்கெல்லாம் கர்வ் லைன் வருதோ அங்கே எல்லாமே கட் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அது ஃப்ளெக்சிபிளாக திரும்பும். கிளாத்து கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு மட்டும் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சிசர் கட் கொஞ்சம் கேப் இருந்தால் கூட கரெக்டாகும். நம்ம அன்னியனா ஒரு ஒரு இது இல்லாமல் பொசிஷன் இல்லாமல் நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் ஃபோல்டு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் மேக்ஸிமம் நீங்கள் ஒரு கால் இன்ச்சு கேப் அப்படின்னா அதை அப்படியே கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கொண்டு வாங்க.
எப்பவுமே அந்த கேன்வாஸ் உறிஞ்சு வந்துடாத மாதிரி அதை கவர் பண்ணி அதுக்கப்புறமா திருப்புங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஷார்ப்பு வந்து கரெக்டாக வரும். அதே மாதிரி திக்னஸாக உள்ள கிளாத் இருந்தாலும் அந்த இடத்துல கரெக்டாக ஃப்ளெக்சிபிளாக வராது. அதனால் அந்த கார்னரில் கொஞ்சம் கிளாத்தை நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் அந்த துணியை வந்து அதில் வச்சு கவர் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு கேன்வாஸ் வந்து உறிஞ்சிட்டு அந்த இடம் வந்து ஷார்ப்பாக வராது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த கேன்வாஸை கவர் பண்ணி அதுக்கப்புறம் இழுத்தீங்க அப்படின்னா அந்த கேன்வாஸோடைய அந்த எண்டு வந்து உறிஞ்சி வராது. அதனால தான் அந்த இதை வந்து நான் கவர் பண்ணி மடிக்க சொல்கிறேன். இப்போ இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் போடுற தையல் வந்து ஒரு கால் இன்ச்சு கேப்பு விட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு தையல் போடுங்க. இது அயன் பண்ணுறதுனால நீங்கள் அயன் பண்ணிக்கலாம், நகத்துலேயே நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஃபோல்டிங் ஆகலை அப்படின்னாவே அந்த இடத்துல உங்களுக்கு வந்து சிசர் கட் வேணும் அப்படிங்கிறதுனால தான். அதனால் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல எல்லாமே நீங்கள் கொஞ்சம் கேப் அதிகமாக இருந்துச்சுனாலும் அதில் சிசர் கட் போட்டுக்கிட்டீங்க, கொஞ்சம் நெருக்கமாக போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது திரும்புறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலராக, அதாவது உங்களுக்கு டாப்பு வந்து ஒரே பிளைனாக இருக்குது, பாட்டம் வந்து உங்களுக்கு டிசைனாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் அட்ராக்டிவாக பேட்ச் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேர் பண்ணும்போதும் பார்க்குறக்கு ஒரு புது மாடலாக தெரியும். நீங்கள் பேட்ச் ஒர்க் சூஸ் பண்ணும்போது அந்த டாப் வந்து அதிக ஒர்க் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பேட்ச் ஒர்க் வைக்கவே வேண்டாம். மேக்ஸிமம் டல் கலர் பிளெயின் கலராக இருந்தால் மட்டும் நீங்கள் பேட்ச் ஒர்க் பண்ணுங்கள். மற்றபடி காலர் அப்படிங்கிறதும் அதே மாதிரி தான். உங்களுக்கு ஒரு மாதிரி மைல்டான டிசைனில் காலர் வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப கஜ கஜன்னு இருக்கிறத நீங்கள் வைட் நெக்காக வச்சு ஷார்ட் ஸ்லீவாக வச்சு போட்டிங்கன்னா தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதே மாதிரி எப்பவுமே லாங்காக தைக்கும் போது நீங்கள் உள்ளே வந்து லெக்கினுக்கு வந்து லாங் டாப்பாக தைச்சிக்கலாம். கொஞ்சம் ஷார்ட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து செமி பட்டியாலா போட்டுக்கலாம், நீக்கி கீழே. அதை விட கொஞ்சம் மேலே வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபுல் பட்டியாலா போட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அவுட்டரில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டு நான் தையல் போட்டுக்கிட்டேன். ஏன்னா உள்ளே வந்து நம்ம பேட்ச் பண்ணும்போது அந்த எட்ஜில் வர தையல் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கஜ கஜன்னு நிறைய தையல் வராது. அதனால் அது போடும்போது ஃபஸ்ட்டு அவுட்ரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னர் ஸ்டிச் போட்டிங்க அப்படின்னா டபுள் ஸ்டிச் உங்களுக்கு மேலே பார்க்கும்போது நீட்டாக தெரியும். இப்போ இது வந்து கீழே வைக்கிற அந்த பாஷ் ஷேப்பு, அதில் வந்து நான் எக்ஸஸாக இருக்க எல்லா கிளாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம்.
மேலே மட்டும் நெக் ஒரு பீஸ் வச்சு நம்ம அடித்து திருப்பணும். அதுக்காக மேலே வந்து நீங்கள் ஒரு கால் இன்ச்சு எப்படி இருந்தாலும் கிளாத் தேவைப்படும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கிளாத் விட்டுக்கோங்க. அப்படி இல்லாட்டினா அடித்து திருப்பினதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கிறத நம்ம கட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் இதை நம்ம அடித்து திருப்பிட்டு எக்ஸஸாக இருக்க கிளாத் எல்லாமே நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுலேயும் பென் ஷேப் வருது அப்படிங்கிறனால சிசர் கட் போட்டுக்கோங்க. உங்களுக்கு அது வந்து ஸ்டிச்சஸ் வந்து ஈவனாக வரல அப்படின்னா மறுபடியும் கூட ஒரு தையல் வந்து கரெக்டாக ஈவனாக வச்சு நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா எல்லா டபுள் ஸ்டிச் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நல்லது தான். ஏன்னா ரொம்ப வெளியே தெரிகிற இடத்துல எல்லாம் ஃபினிஷிங் மிஸ் ஆகும் டபுள் ஸ்டிச் போட்டால். ஆனால் உள்பக்கம் போகிறதுக்கு எல்லாமே நீங்கள் டபுள் ஸ்டிச் போட்டிங்கன்னா அது நல்லா ஹெவியாக தான் இருக்கும். இப்போ கரெக்டாக அந்த இதில் வச்சுட்டு நம்ம த்ரெட்டு வந்து கரெக்டாக ரொம்ப டார்க்காவோ இதோ இல்லாமல் இருந்தால் அதே த்ரெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டினா மேல் பக்கம் த்ரெட்டு வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. அவுட்டரில் அதில் ஸ்டிச் போட்டு எக்ஸஸாக இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கீழே இருக்க பேட்ச் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதுக்கு கரெக்டாக சென்டர் லைன் மார்க் பண்ணி நான் ஒரு நாச் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா அந்த மடிப்பு தெரிகிற மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே இருக்க பேட்ச் இதுக்கு மறுபடியும் செக் பண்ணிக்கோங்க அந்த அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக வருதான்னு. ஏன்னா மேலே வந்து ஹாஃப் இன்ச்சு கேன்வாஸ் வராது, பிளெயின் கிளாத் தான் வரும். பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அதையும் வந்து நம்ம மேலே கிளாத் எவ்வளோ தேவைப்படுதோ, ஹாஃப் இன்ச்சு விட்டுருந்தா ஹாஃப் இன்ச்சு, முக்கால் இன்ச்சுனா முக்கால் இன்ச்சு, எவ்வளோ விடுறீங்களோ ஹாஃப் இன்ச்சு தான் நம்ம தையல் அலவன்ஸ் விடுவோம். அதனால நீங்கள் அந்த ஹாஃப் இன்ச்சு மட்டும் எக்ஸஸாக மேலே விட்டுட்டு ரெண்டு ப அந்த கீழே இருக்க அந்த சின்ன கட் பண்ண போர்ஷனும் மேலே இருக்க ரவுண்ட் போர்ஷனும் நம்ம தையல் போட்டுக்கலாம். ஏன்னா அந்த ரெண்டு இடம் நம்ம திருப்பும் போது கவராய் வரும், ரா எஜஸ் வந்து வெளியில தெரியாது. மற்ற சைடு ரெண்டு பக்கமும் உங்களுக்கு அந்த ரா எஜஸ் வெளியே தெரியும். கிளாத் கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஓவர்லேப் பண்ணும்போது, அதாவது இதுக்கு மேலே நம்ம சுடிதாருடைய கிளாத் வைக்கும்போது கேப் வரக்கூடாது. அதனால இந்த துணி வந்து கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கு.
வெளியில் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸஸாக கேன்வாஸ் விட்டுருக்கிறனால அதோட சேர்த்து கட் பண்ணுறோம். மேலே வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம், ஏன்னா அது ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் கீழே அந்த இதில் கேப்பில் வந்து நம்ம கட் பண்ணியிருக்கிறதுல தையல் போட்டுக்கலாம். அந்த இடமும் சைடு வந்து கவர் ஆகிற மாதிரி போட்டு அந்த கார்னரில் கட் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடம் ஃபினிஷிங்காக இருக்கும். உள்ளே வந்து அதே மாதிரி கால் இன்ச்சு விட்டு சின்ன சின்னதாக சிசர் கட் போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக கொஞ்சம் திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும். இதுக்கப்புறம் அந்த கேன்வாஸை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த கேன்வாஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த சைடு திருப்பும் போது டிஸ்டர்பாக இருக்கும், திருப்ப முடியாது, துணி டேமேஜ் ஆகும். அதனால் அந்த கேன்வாஸை வந்து உருவி எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் அயன் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இதை வந்து உள் பக்கமாக விட்டு நீங்கள் திருப்பி அந்த பக்கமாக திருப்பி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கீழே இருக்கிற போர்ஷன் மட்டும் உங்களுக்கு நீட்டாக கவர் ஆகிக்கும். நல்லா நீட்டாக அயன் பண்ணிக்கோங்க. ஏன்னா உள்ளே வந்து கேன்வாஸ் இல்லை, அதனால் நீங்கள் நீட்டாக அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஷேப் வந்து நீட்டாக பர்ஃபெக்டாக கரெக்டாக வந்துடும். அந்த கீழே இருக்க அந்த கவர் பண்ண போர்ஷன் கூட நீங்கள் நல்லா சிசர் ஏதாவது விட்டு இல்லாட்டினா நீடிலோட பேக் சைடு விட்டு கொஞ்சம் கரெக்டாக அந்த இதை வந்து அந்த ஷேப்புக்கு கொண்டு வந்துருங்க. இப்போ பார்த்தா மேலே இருக்க நம்ம நெக்கோட போர்ஷன் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். நகத்தில் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீட்டாக ஹீட் வச்சு அயன் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு பார்க்குறக்கு அந்த ஸ்டிஃப்னஸ் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உள் பக்கமாக நீங்கள் ஏற்கனவே அளவு எல்லாமே கரெக்ட் பண்ணி தான் க வெட்டியிருப்பீங்க. அந்த ஒன் இன்ச்சு கேப்புக்கு இன்சர்ட் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டிங்கன்னா அந்த பிசுறுவோட நமக்கு உள்ளே போயிடும். மீதி பி பிசுறு இல்லாமல் அடித்து திருப்பினது வந்து உங்களுக்கு மேல் பக்கமாக அப்படியே இருக்கும். இதை வச்சு நம்ம தையல் போட்டுக்கலாம்.
கரெக்டாக நீடில் அளவுக்கு பிளாக் த்ரெட் போட்டு அந்த இடத்துல பேக் ஸ்டிச் போட்டு கரெக்ட் பண்ணி நிறுத்திடுங்க. அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் ஃபஸ்ட்டு தையல் போட்டு அதை இது பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே ஒரு தையல் தள்ளி போட்டிருக்கோம். இப்போ ஒரு தையல் நீடில் அளவுக்கு போடும்போது உங்களுக்கு நெக்கில் வந்து டபுள் ஸ்டிச்சு வந்துடும். ஃபஸ்ட்டே நீங்கள் நீடில் அளவுக்கு போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அந்த நீடில் அளவு மேலேயே நம்ம போடுற மாதிரி வரும். அதனால் ஃபஸ்ட்டு போடும்போது அவுட்டர் தையல் போட்டுக்கோங்க. அப்புறம் பேட்ச் அட்டாச் பண்ணும்போது உள்பக்கமாக வர நீடில் அளவுக்கு தையல் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது கீழே வர்ற அந்த பேட்ச் எடுத்து அதில் அப்படியே பேட்ச் பண்ணிக்கலாம். அதுவும் கரெக்டாக பேக் சைடு திருப்பி எல்லா இடமும் கரெக்டாக ஈவனாக வருதா அந்த மெஷர்மெண்ட் எல்லாம் செக் பண்ணிவிட்டு சென்டர் போர்ஷன் பார்த்து குண்டூசி போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதில் நீடில் அளவுக்கு தையல் வந்து போட்டுக்கலாம். கரெக்டாக அதில் இன்சர்ட் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக அந்த இடம்லாம் வருதா அப்படிங்கிறத கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ரவுண்ட் பண்ணி தையலை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆப்போ ஸ்டார்ட் பண்ணதுக்கு ஆப்போசிட் சைடில் நிறுத்திக்கோங்க. இப்போ பார்த்தா நம்ம பேட்ச் ஒர்க் வந்து இப்படி பண்ணியிருக்கோம். கைக்கு வந்து சின்னதாக ஒரு பார்டர் வச்சுருக்கோம். சப்போஸ் இது வந்து உங்களுக்கு அந்த நெக்கு கேப் தெரியறது வந்து கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இல்லை, ஆனால் மாடல் வந்து நல்லா இருக்குது, இது எப்படி போடுறது அப்படின்னா சென்டரில் வந்து சின்ன சின்னதாக நீங்கள் நார்மலாக யூஸ்வலாக வைக்கிற நெக்குக்கு வைக்கிற அதே இது வந்து நான் ஒரு கால் இன்ச்சுக்கு அடித்து திருப்பி உள்ளே வந்து நீங்கள் அதில் வந்து அட்டாச் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இதுவுமே ஒன்றுக்கு ஒன்று பார்க்குறக்கு நீட்டாக இருக்கும். இப்படியே வேர் பண்ணுறதுனாலும் இது ஒரு புது டிசைனாக உங்களுக்கு பார்க்குறக்கு நல்லாயிருக்கும். இதை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஸ்டிச் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து உடனுக்குடனே அப்லோட் பண்ணும்போதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.